மக்களே, செம்மையான ஒரு அபூர்வமான ஒரு காட்டுக்கு தான் வந்திருக்கேன். இதுக்கு மேல வண்டி போகாது. இந்த காட்டுல வந்துட்டு ஒரு அபூர்வமான ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கேன். வேற எங்கேயும் இல்ல, பாண்டிச்சேரியில இருக்கிற ஆரோவில்லுக்கு பேக் சைடு ஒரு பெரிய ஃபாரஸ்ட் இருக்கு. அந்த ஃபாரஸ்ட்ல ஒரு அபூர்வமான மரம் இருக்குன்னு சொன்னான் என் ஃப்ரெண்டு கண்ணன். பாண்டிச்சேரியில இருந்துட்டு நானே அந்த மரத்தை பார்க்காட்டி தப்பாயிடும்ல, அதுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ வண்டி ஆஃப் பண்ணிட்டு இந்த காட்டுக்குள்ள லைட்டா ஒரு ட்ரக்கிங் மாதிரி போயிட்டு அந்த மரத்தை பார்த்துட்டு வந்துடுறேன். மக்களே, இந்த குச்சை வந்து ஹெல்ப்புக்கு வச்சுக்கிறேன். பாம்பு கீம்பு வந்து இப்படி தட்டி விடலாம்ல, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ஓகே, மைக் எங்கன்னா விழுந்துட போகுது. நான் பாட்டுக்கு மரத்தை பாக்குறேன், அதை பாக்குறேன், இதை பாக்குறேன்னு காட்டுக்குள்ள வந்து எங்க வீட்டுல என்னைக்குதான் அடி வாங்க போறேனோ தெரியல. என்ன மூங்கில் காடா இருக்குது, வேலி போட்டிருக்கானுங்க. ஐயோ, இதை எப்படி தாண்டறது? ஐயோ பாம்பு! மக்களே, ஒரு வழியா அந்த மரத்தை நான் பார்த்துட்டேன். இடையில வந்துட்டு பாம்பை வேற பார்த்தாச்சா. பாம்புன்னா படையே நடுங்கும், அலறி அடிச்சு ஓடி வந்தேன். இவன் வேற அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ண கிடையாது. சரி ஓகே, வாங்க மரத்தையாவது பார்ப்போம். வாவ், வேற லெவல்ல இருக்கு மரம். இப்படி ஒரு மரத்தை நான் பார்த்ததே இல்லை. யூடியூப்ல பார்த்திருக்கேன், இந்த டிஸ்கவரி சேனல்ல தான் பார்த்திருக்கேன். இந்த மரத்தை நான் பார்த்தது கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. வாங்களேன். ஐயோ, இப்படி ஒரு மரத்தை என் லைஃப்ல பார்த்ததே இல்லை. செம்மையா இருக்கு. இது மட்டும் ஒரு பொண்ணா இருக்க கூடாதா? ஐயோ, மைண்ட் வாய்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தை பாருங்க. இந்த மரத்துல இருந்து பேபி மேல காமிங்க. ஏழுக்கு ஏழு மரம், ஒரு பனை மரத்துல இருந்து ஏழு பனை மரம். எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? நம்ம அந்த சேனல்ல, டிஸ்கவரி சேனல் அந்த மாதிரி தான் காமிப்பாங்க. ஸோ நான் லைவா பார்த்திருக்கேன். பாண்டிச்சேரிக்கு வந்தா பாண்டிச்சேரி ஆரோவிலுக்கு பேக் சைடு இருக்க இந்த காட்டுல தான் இந்த மரம் இருக்குது. ஸோ இந்த அபூர்வ மரத்தை எல்லாருமே பாருங்க. யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர்ல இந்த மாதிரி ஒரு அபூர்வ மரம் இருக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Okay, this is Nixon Lifestyle Hub. Bye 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 bye. உளறிட்டேன். செம்மையா இருக்குல்ல? எப்பா, wow, it's amazing.